ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ப்ரான்ஸ் நான் வந்து சமையலுக்கு எடுத்தேன், சூப்பு பண்ணேன், அதுக்கப்புறம் வந்து கிரேவி பண்ணேன். இந்த ப்ரானை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி, அந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு காமிக்கிறேன். வழக்கமாக நான் வந்து மீனை பற்றின தகவல்கள் அல்லது இறால், எந்த கடல் உணவுப் பொருளை பற்றியும் தகவல் உங்களுக்கு கொடுப்பேன். எனக்கு தெரியாத தகவல்களை நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணுவீங்க. இந்த சேனல் மூலமாக நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் மீன் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க, நிறைய பேர் மீன் வாங்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இப்போ இந்த ப்ரானை நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது அதனுடைய ஷெல்லெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். எடு அதாவது சூப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் பார்த்தேன் ப்ரான் ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்போ சரி ஓகே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்தேன். பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனுடைய ஷெல் எல்லாம் பாருங்கள். நான் சூப்பு பண்ணுறதுக்காக தான் ஷெல்லை எடுத்தேன். ப்ரானில் வந்து தந்தூரியும் பிறகு கிரேவியும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மொத்தத்தில் எல்லாமே ப்ரான்லாம் சேர்த்து ஒரு ஒரு கிலோ ப்ரான்ட்டே இருந்தது. சின்ன ப்ரான், பெரிய ப்ரான்லாம். இதில் இந்த பெரிய ப்ரான் ஷெல்லோடு வச்சுருந்தேன். நான் ஷெல்லோடு வச்சுருந்ததுக்கு ரீசனே வந்து நம்ம சூப்பு பண்ணும்போது எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா அதனுடைய தலைப்பகுதியை மட்டும் நான் க்ளீன் பண்ணிடுவேன். அந்த அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மற்றபடி இந்த ஷெல்லை வச்சுருப்பேன். சூப்பு பண்ணும்போது நமக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, இந்த ப்ரானை பார்க்கும்போது இந்த ப்ரான் ஃப்ரீசரில் வச்சு எத்தனை நாள் ஆன ப்ரான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை நாளைக்கு அப்புறம் நான் வந்து இதை சமைக்க பயன்படுத்துகிறேன் அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குலாம் நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நமக்கு சூப்பர் மார்க்கெட்லலாம் சேல் பண்ணுறாங்க, அதை வாங்கி சாப்பிட்றாங்க. அதுக்கு நம்மளே நல்ல ஃப்ரெஷ்ஷான ப்ரானையோ ஃபிஷ்ஷையோ வாங்கிட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியை விட்டு எடுத்து உங்களுக்கு தனியாக வச்சு காமிக்கிறேங்க பாருங்கள். ஒவ்வொரு ப்ரானையும் எந்த அளவுக்கு அது வந்து ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதனுடைய கால்களாக இருக்கட்டும். ரெகுலராக நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு. நீங்கள் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை நாள் ஆன ப்ரானாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை நாள் ப்ரானை வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் வந்து ஃப்ரீசர் ஃப்ரீசரில் வச்சு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வீடியோலாம் கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு டவுட்டு இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணுறோமோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து கடைசி வரைக்கும் நம்ம எடுத்து சாப்பிட்லாம். அந்த நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணலை, ஃப்ரீஸ் பண்ணலை அப்படின்னா அந்த மீன் வந்து கெட்டு போய் தான் இருக்கும். வாங்கும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்குகிறோமோ அதே தன்மையோடு நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணணும். அதே தன்மையோடு நம்ம கடைசி வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், பக்குவமாக இருக்கணும். அப்படின்னா தான் வந்து நம்ம வந்து அந்த மீனையோ இறாலையோ கடம்பாவையோ நம்ம சாப்பிட முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோ பாருங்கள். எத்தனை நாள் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் கொடுங்க. நான் அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து நான் திரும்ப வந்து உங்களுக்கு சொல்கிறேன் எத்தனை நாள் ஆன ப்ரான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஒன் வீக்கை கொடுக்குறேன் அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.